இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, புனித ஆரோக்கிய அன்னையின் அன்பு பக்தர்களே, 2013ஆம் ஆண்டு குருவாக திருநிலைப்படுத்தப்பட்டு முதல் பணி அமர்வாக புதுக்கோட்டை பங்கிலே உதவி பங்கு தந்தையாக நான் பணியாற்றிய அந்த ஆண்டிலே திருவாளர் அடைக்கலசாமி ஆசிரியர், ஜெசிந்தா மேரி ஆசிரியை, இந்த தம்பதியினரை எனக்கு நன்றாக தெரியும். ஒரு முறை அந்த ஆசிரியர் என்னை தன்னுடைய வீட்டிற்கு அழைத்தார். என்னுடைய பிள்ளைகளை நீங்கள் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். நானும் அவருடைய வீட்டிற்கு சென்றேன். அங்கே இரண்டு அழகான குழந்தைகள். அப்பொழுது அவர் சொன்னார், இப்பொழுதுதான் மருத்துவமனையிலிருந்து இந்த குழந்தைகளை வீட்டிற்கு கொண்டு வந்திருக்கிறோம், எனவேதான் நீங்கள் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று சொல்லி அழைத்திருக்கிறோம் என்று சொன்னார்கள். அந்த தம்பதியினர் வயது முதிர்ந்தவர்கள். ஆனால் பிறந்த குழந்தைகளை கையில் ஏந்தி நிற்பதை பார்த்து அவர்களை பார்த்து கேட்டேன். அப்பொழுது அந்த ஆசிரியர் மிக அழகாக தன்னுடைய வாழ்வை எடுத்து சொன்னார். அந்த ஆசிரியரை எனக்கு நன்றாக தெரியும். குறிப்பாக அந்த பங்கில் செயல்படக்கூடிய ஜபக்குழுவிலே ஒரு உறுப்பினராக இருந்து நன்றாக ஜெபிக்கக்கூடியவர். அவர் சொன்னார், 1991ஆம் ஆண்டு எங்களுக்கு திருமணமாகியது. ஏறக்குறைய 22 ஆண்டுகள் நாங்கள் குழந்தை பாக்கியத்திற்காக ஜெபித்துக் கொண்டிருந்தோம். ஆனால் என்னுடைய உள்மனது சொன்னது, கண்டிப்பாக கடவுள் நம்மை கைவிட்டு விட மாட்டார் என்பதை என் உள்மனது அவ்வப்பொழுது சொல்லிக்கொண்டே இருந்தது. இன்னும் சுவாரஸ்யமாக அவர் சொன்னார், ஃபாதர், நான் எப்போல்லாம் அந்த விவிலியத்தை எடுத்து படிக்க ஆரம்பிக்கிறோனோ அப்பொழுதெல்லாம் இந்த இறைவசனம் எனது கண்முன் வந்து சென்றது. 2 அரசர்கள் 3ஆம் அதிகாரம் 16, 17, 18 வசனங்கள். இந்த 22 ஆண்டுகளிலே நிறைய முறை இந்த வசனம் என் கண்முன்னாக வந்து வந்து சென்றது. அதனுடைய உண்மை பொருளை நான் உணர்ந்து கொள்ளவில்லை. ஆனால் இன்று ஏறக்குறைய 22 ஆண்டுகள் 2 மாதங்கள் 5 நாட்களுக்கு பிறகு இன்று நான் உணர்ந்து கொண்டேன் என்று அவர் சொன்னார். என்ன அந்த இறைவசனம்? ஆண்டவர் இவ்வாறாக கூறுகிறார், இந்த பள்ளத்தாக்கு எங்கும் குழிகளை வெட்டுங்கள், ஏனெனில் ஆண்டவர் கூறுவது இதுவே, நீங்கள் காற்றையோ மழையையோ காணப்போவதில்லை, ஆயினும் இந்த பள்ளத்தாக்கு தண்ணீரால் நிரப்பப்படும்.
இது ஆண்டவரது பார்வையில் எளிதான ஒன்று. இந்த வசனம் இந்த 20 ஆண்டுகள் 22 ஆண்டுகள் அவ்வப்பொழுது எனது மனதிலே வந்து சென்றது. இன்று ஆண்டவர் எனக்கு ஆசீர்வாதத்தை கொடுத்திருக்கிறார். ஒரு குழந்தை பிறக்காதா என்று நாங்கள் தவித்துக் கொண்டிருந்த பொழுது ஆண்டவர் இரட்டிப்பு ஆசீர்வாதமாக இரட்டை குழந்தைகள் எங்களுக்கு கொடுத்திருக்கிறார் என்று சொன்னார். அதிலும் ஒரு ஆண் ஒரு பெண், மிக்வெல் ஜோயல், பெர்டிலா எப்சிபா. இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, கடவுள் எதற்காக நம்மை படைத்தார்? நம்ம எல்லாருக்குமே தெரியும். சிறு வயதில் நாம் படித்திருப்போம். ஆண்டவரை அறிந்து கொள்ளவும், அன்பு செய்யவும், அவருக்கு பணிவிடை புரியவும், அதனால் விண்ணகத்தை உரிமையாக்கி கொள்ளவும். யார் ஒருவர் ஆண்டவரை முழுமையாக அறிந்து கொள்கிறார்களோ, அன்பு செய்கிறார்களோ, அவர்கள் தாங்கள் கொண்டிருக்கின்ற நம்பிக்கையிலே ஒருபோதும் தளர்ச்சி அடைய மாட்டார்கள். யார் ஒருவர் ஆண்டவருடைய திருவுளத்தை நாடுகிறார்களோ, தேடுகிறார்களோ, கண்டிப்பாக ஆண்டவர் அவர்களுக்கு வளமான ஒரு வாழ்வை கொடுப்பார் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. எனவே இன்றைய நாளிலே நாம் எனக்கு ஆண்டவர் வகுத்திருக்கின்ற திட்டம்தான் என்ன, ஆண்டவருடைய திருவுளம்தான் என்ன என்பதை தேடுபவர்களாக இருக்க நமக்கு அழைப்பு விடுக்கிறது. யோபு புத்தகம் நம்ம எல்லாருக்கும் மிக மிக பரிச்சயமான ஒரு நபர் யோபு. அவருடைய வாழ்வில் நடந்த நிகழ்வு நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆண்டவருடைய அனுமதியோடு அந்த சாத்தான் அவரை சோதிக்கின்ற பொழுது யோபு ஆண்டவரை ஒருபோதும் நிந்திக்கவில்லை, ஆண்டவரை விட்டு ஒருபோதும் விலகிச் செல்லவில்லை. இறுதியில் என்ன நிகழ்ந்தது? யோபு புத்தகம் 42ஆம் அதிகாரம் 10வது வசனத்தில் நாம் படிக்கிறோம். ஆண்டவர் செல்வங்களை எல்லாம் மீண்டும் நல்கினார், மேலும் அவர் யோபுக்கு இருந்தவற்றையெல்லாம் 2 மடங்காக்கினார். 12வது வசனத்தில் படிக்கிறோம். யோபின் முன்னைய நாட்களில் இருந்ததை விட பின்னைய நாளில் ஆண்டவர் அதிகமாக ஆசி வழங்கினார். இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இறைவன் நம் ஒவ்வொருவருக்கும் ஒரு திட்டத்தை வைத்திருக்கிறார். மனிதர்களாகிய நாம் பல நேரங்களிலே கடவுளை மறந்து இந்த உலக போக்கிலே வாழ ஆரம்பித்து விடுகிறோம். எனக்கு செல்வம் இருக்கிறது, பதவி இருக்கிறது, அதிகாரம் இருக்கிறது என்று சொல்லி நமக்கு நாமே சில திட்டங்களை வகுத்து கொண்டு நாம் வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் இறுதியில் எது வெல்லும் என்று சொன்னால், ஆண்டவர் எனக்காக எதை குறித்து வைத்திருக்கிறாரோ அதுதான் நமது வாழ்வை தீர்மானிக்கும் அல்லது நமது வாழ்விலே நிறைவேறும். இன்று நாம் நினைவு கூறுகின்ற புனித தாமஸ் அக்வீனாஸ் அவருடைய வாழ்க்கை வரலாற்றை படித்து பார்க்கின்ற பொழுது, அவர் சிறு வயதிலே பெனடிக்டைன் சபையிலே அவர் பயிற்சி பெற்ற ஒரு மாணவராக இருக்கிறார். அவருடைய குடும்பத்தாரெல்லாம் அந்த சபையிலே ஒரு குருவானவராக மாற வேண்டும் என்று விரும்புகிறார்கள். ஆனால் தாமஸ் அக்வீனாஸ் டொமினிக்கன் சபையிலே சேர்ந்து ஒரு குருவாக மாறினார் என்று நாம் படிக்கிறோம். நாம் விரும்புவது ஒன்று, கடவுள் நமக்கென்று வைத்திருக்கின்ற திட்டம் வேறொன்றாக இருக்கும். இன்றைய முதல் வாசகம் மிக அழகாக எடுத்துச் சொல்லுகிறது, இயேசு ஆண்டவர் எதற்காக இந்த உலகத்திற்கு வந்தார்.
பலிகளெல்லாம் நிறைவு தராத பொழுது தன்னையே தகன பலியாக ஒப்பு கொடுத்து, ஆண்டவரே கடவுளே உமது திருவுளத்தை நிறைவேற்ற இதோ வருகிறேன் என்று சொல்லி இயேசு ஆண்டவர் இந்த உலகிற்கு வந்ததாக முதல் வாசகத்திலே எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமுகத்திலே நாம் வாசிக்க கேட்டோம். அதைத்தான் இயேசு ஆண்டவரும் நிகழ்த்தி காட்டினார். குறிப்பாக தான் பாடுபடுவதற்கு முன்பாக அந்த கெத்செமனி தோட்டத்திலே அவர் துன்பங்களினால் அவதிப்பட்ட பொழுது இரத்த வியர்வை சிந்தி அந்த நேரத்திலே அவர் சொன்ன வார்த்தை, என்னுடைய விருப்பம் அல்ல கடவுளே தந்தையே உம்முடைய விருப்பமே நிறைவேறட்டும் என்று சொல்வதை பார்க்கிறோம். இன்றைய நற்செய்தி வாசகம் இயேசு ஆண்டவரை தேடி வந்த அன்னை மரியாளை இயேசு ஆண்டவர் இன்னும் அதிகமாகவே உயர்த்துகிறார். யார் என்னுடைய தாய்? யார் ஒருவர் ஆண்டவருடைய திருவுளத்தை வாழ்ந்து காட்டுகிறார்களோ அவர்களே என்னுடைய தாயாக இருக்க தகுதி பெற்றவர்கள் என்று சொல்லி அன்னை மரியாள் இயேசு ஆண்டவரை பெற்றதால் மட்டும் ஆண்டவருடைய தாயாக இல்லை, ஆண்டவருடைய திருவுளத்தை ஒவ்வொரு பொழுதும் ஒவ்வொரு நொடியும் இம்மி பிசகாமல் வாழ்ந்து காட்டியதால் மிகச்சிறந்த ஒரு தாயாக இருக்கிறாள் என்று சொல்லி இயேசு ஆண்டவர் அன்னை மரியாளை புகழ்வதை பார்க்கிறோம். எனவே இன்றைய நாளிலே இந்த ஆலயம் தேடி வந்திருக்கிற நாம் அன்னை மரியாளை போல ஆண்டவருடைய திருவுளம் என்ன என்பதை நமது வாழ்விலே கண்டுகொள்ள அழைக்கப்படுகிறோம். எசாயா புத்தகம் 64ஆம் அதிகாரம் 8வது வசனத்துல மிக அழகாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவரே, நீரே எங்கள் தந்தை, நாங்கள் களிமண், நீர் எங்கள் குயவர், நாங்கள் அனைவரும் உம் கை வேலைப்பாடுகள் என்று எசாயா மிக அழகாக சொல்லுகிறார். ஆண்டவருடைய கரத்தில் நம்மை ஒப்புக் கொடுக்கின்ற பொழுது நமக்கான வழியை, நமக்கான வாழ்வை ஆண்டவர் நமக்கு அமைத்து தருவார் என்பதை மிக அழகாக சொல்லுகிறார். எனவே இந்த நாளிலே நாம் ஆண்டவர் தருகின்ற ஆசீர்வாதங்களை நிரம்ப பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால், வாழ்விலே வளமையை கண்டுகொள்ள வேண்டும் என்று சொன்னால் நாம் என்ன செய்ய வேண்டும்? சீராக் புத்தகம் மிக அழகாக சொல்லுகிறது. சீராக் 2:3 வசனம், ஆண்டவரை சிக்கன பிடித்துக்கொள், அவரை விட்டு விலகிச் செல்லாதே, உன் வாழ்க்கையின் முடிவில் வளமை அடைவாய். வளமை வேண்டும் என்று சொன்னால் நாம் ஆண்டவரை விட்டு விலகக்கூடாது, ஆண்டவரை நாம் பற்றி கொள்ள வேண்டும் என்று சீராக் நமக்கு அழைப்பு விடுப்பதை பார்க்கிறோம். இன்று நாம் சிந்திக்கிறோம், உமது திருவுளமே எமது நிறைவளம். இயேசு ஆண்டவருடைய திருவுளம்தான், தந்தை கடவுளுடைய திருவுளம்தான் நமக்கு நிம்மதியை கொடுக்கும். தந்தையினுடைய திருவுளம்தான் நமக்கு வழியை காட்டும். தந்தையினுடைய திருவுளம்தான் நமக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். ஆரோக்கிய தாய் நமக்கு சொல்லுகின்ற பாடமும் அதுதான். அருள்மிக பெற்றவராக அவள் மாறியது எப்பொழுது? ஆண்டவரை எப்பொழுதும் கண்முன் கொண்டு ஜெபித்துக் கொண்டிருந்த பொழுது, கபிரியேல் வானதூதர் அவரை வாழ்த்துகின்ற பொழுது, இது எப்படி நிகழும் என்று தன்னுடைய சந்தேகத்தை எழுப்புகின்ற பொழுது கபிரியேல் வானதூதர் சொல்லுகிறார், கடவுளால் ஆகாதது ஒன்றுமில்லை என்று சொன்ன பொழுது அன்னை மரியாள் சொன்ன வார்த்தை, இதோ உமது அடிமை.
நீரே என்னை வழிநடத்தும், உமது திருவுளத்தின்படி என்னுடைய வாழ்க்கையை நீர் அமைத்துக் கொள்ளும் என்று சொல்லி தன்னை முழுவதுமாக ஆண்டவருடைய கரத்திலே ஒப்புக் கொடுத்த அந்த ஆரோக்கிய அன்னை தான் இன்று ஆண்டவருடைய அருளையும் ஆசிரையும் நமக்கு அபரிவிதமாக பெற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிறார். அன்னையினுடைய ஆலயத்திற்கு வந்திருக்கிறோம். நாமும் ஆண்டவரை தேடுபவர்களாக, ஆண்டவருடைய திருவுளத்தை அறிந்து கொள்பவர்களாக, ஆண்டவரோடு இணைந்து வாழ்பவர்களாக நாம் நமது வாழ்க்கையை அமைத்துக் கொண்டோம் என்று சொன்னால் நமது வாழ்வும் நலன்களால் நிறைந்திருக்கும், வளமையால் நிரப்பப்பட்டிருக்கும் என்ற ஒரு சிந்தனையோடு தொடர்ந்து பலியிலே மன்றாடுவோம். வல்ல இறைவன், நல்ல இறைவன் உங்களையும் என்னையும் தொடர்ந்து கரம் பிடித்து வழிநடத்துவாராக.